வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் இசை நாட்டுப்புற கலைஞர்கள். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இசை நாட்டுப்புற கலைஞர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகின்றனர். இசைக்கு மயங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இசை மனதை கவர்ந்திழுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தொழில்நுட்பமில்லாத காலத்தில் கிராமிய இசை மேலோங்கி இருந்திருக்க காரணம் நையாண்டி மேளம், தப்பாட்டம், பறை போன்ற வாத்திய கருவிகள் சர்வ சாதாரணமாக உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. தெம்மாங்கு பாட்டு, கிராமிய பாடல்கள் இது போன்ற இசைக்கருவிகள் மெருகேற்றியது. அதற்கு பின் மெல்ல மெல்ல நவீன கருவிகள் உருவாகி மெட்டுக்கள், இசை தொகுப்புகள் என காலத்திற்கேற்ப இசைக்கப்பட்டது. ஆனால் என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரே இசை கிராமிய இசைதான். இன்றைக்கும் சுபகாரியங்களுக்கும் மங்கள இசை வாசிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கோவில்கள், திருவிழாக்கள், நையாண்டி மேளம் வாசிக்கும் போது, சாமியாட்டம் போடும்போதும் கால்கள் துடிக்கும் என்பதில் மறப்பதற்கில்லை. திருமண நிகழ்ச்சியில் கூட மங்கள இசையோடு கிராமிய இசைகளை வாசிப்பதை வரவேற்பை பெற்றுள்ளது. எப்பொழுதும் கிராமிய இசைகள் அழியாத நிலையை பெற்றிருந்தாலும் கிராமிய கலைஞர்களின் வாழ்வு சிறப்பானதாக இல்லை. தமிழகத்திலேயே விழுப்புரம் மாவட்டத்தில்தான் நாட்டுப்புற கலைஞர்கள் அதிக அளவில் உள்ளனர். மேடை நாடகம், பம்பை, தெருக்கூத்து, கரகாட்டம், சிலம்பாட்டம், கும்மி, பஜனை, ஒயிலாட்டம், தப்பாட்டம், நையாண்டி மேளம் உள்ளிட்ட அனைத்து கலைத்துறைகளைச் சேர்ந்த சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் உள்ளனர். இதில் ஏழாயிரத்து ஐநூறு பேர் கலை பண்பாட்டுத்துறையின் மூலம் அடையாள அட்டை பெற்றுள்ளனர். வருடத்திற்கு பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆடி இந்த நான்கு மாதங்களில்தான் திருவிழா காலங்கள். இந்த மாதங்கள்தான் எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான மாதங்கள். இதில் வருகிற வருமானம்தான் மீதமுள்ள எட்டு மாதங்களுக்கும் எங்களுக்கு ஜீவாதாரம். நமது பாரம்பரியமான இந்த தொழிலை நாங்கள் காலம் காலமாக உயிர் மூச்சாக கொண்டு செய்து வருகின்றோம். சாமி வேடம் அணிந்து பலர் பெயர்களுக்கு சாமி இப்படித்தான் இருக்கும் என்று உலகத்திற்கு காட்டிய நாட்டுப்புற கலைஞர்கள் தற்பொழுது சாமி வரம் தருமா, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.